ரெண்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போன ரெண்டு பசங்க, ஒரு 4-5 வயசு இருக்கும், சின்ன பிள்ளைங்க, 6-7 வயசுக்குள்ள பள்ளிக்கூடத்தை விட்டு மாலை நேரத்தில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
வந்துக்கிட்டே இருந்த பசங்க ஒரு மாமர தோப்புக்குள்ளே போய்தான் போகணும். மாமர தோப்புல மாங்காய் கீழே விழுந்து கிடக்கு. ஒரு பையன் சுத்து முத்தும் பார்த்துட்டு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிட்டு போயிட்டான். வீட்டுக்கு போனால் அம்மா கேட்குறா, ஏதுடா அந்த மாங்காய்? வர்ற வழியில் ஒரு தோப்பை கடந்து வந்தோம், அதில் கீழே கிடந்துச்சுமா எடுத்துட்டு வந்தேன்னா. அந்த அம்மா என்ன நின்றுட்டு தெரியுமா, என்ன பண்ணா தெரியுமா? எல்லாரும் மாதிரி இல்லை அந்த அம்மா, ரெண்டு தான் கிடச்சிச்சா, இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்து வந்திருக்கலாம்ல, இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்தாங்கன்னா நம்ம சின்னம்மா வீட்டு கொடுத்துருக்கலாம், மாமா வீட்டு கொடுத்துருக்கலாம், ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கலாம், இன்னும் ரெண்டு எடுக்காம வந்துட்டியாடா அப்படின்னு தானே சொல்லும். ஆனால் அந்த அம்மா கொதிச்சுட்டா அப்படியே, எப்படா எடுக்க போச்சு யாருக்கும் தெரியாம, கீழே கிடந்தா எடுக்கலாமா, எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பயலை போட்டு அடிச்சு துவைச்சு இழுத்துக்கிட்டு வந்தா திரும்ப அந்த தோட்டத்துக்கு.
ஏன்?
திரும்ப அந்த தோட்டத்துக்கு வந்தா தோட்டத்தில் ஒரு காவல்காரர் இருக்கிறாரு. அந்த காவல்காரர் பார்க்குறாரு, என்ன அந்த அம்மா அந்த பயலை போட்டு இப்படி அடிச்சு இழுத்துக்கிட்டு வராளே அப்படின்னு.
துவைச்சு எடுக்குது.
ஆமா, ஏம்மா என்ன பிரச்சனை, ஏன் அந்த பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற? ஒன்றும் இல்லை, ஏன் அந்த பையன் என் பையன் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த தோப்பில் ரெண்டு மாங்காய் கிடந்துச்சான், எடுத்துட்டு வந்துட்டேன், அவன் செஞ்சது தப்பு தான், அதனால அவனுக்கு தண்டனை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து இந்தாங்க உங்கள்கிட்ட மாங்கான்னு கொடுத்தான். அவர் சொன்னார், அட என்னம்மா ரெண்டு மாங்காய் வேணா பறிச்சான், கீழே விழுந்து கிடந்துச்சு, அதை புள்ள எடுத்துட்டு போறான் சின்ன பிள்ளைன்னு நானே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துட்டேன், நீ போய் இதுக்கு போய் இவ்வளவு தூரம் வந்து கூட்டிட்டு வந்துட்ட, அடிச்சு போயிற பிள்ளைய போட்டு அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்னா, நீ நினைக்கிற மாதிரி இல்லையா, இன்னைக்கு ரெண்டு மாங்காய் திருடினவன் நாளைக்கு 20 திருடுவேன், 20 200 ஆகும், இந்த சமுதாயத்தில் அவன் குற்றமானவன், திருடங்கிற பேர் வாங்கணுமா, இப்படி பிள்ளைய பெற்றதுக்கு நான் பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டலாம், எல்லாருமா பிள்ளை பெத்தா நானும் தான் பிள்ளை பெற்றிருக்கேன்னு சொல்ல வேணாமா, போயா நீனும் சரி உன் மாங்காய் சரி தூக்கி விட்டுட்டு போனான்.
ஓஹோ. ஆஹா.
அப்படி தூக்கி வீசிட்டு போன அந்த தாய் யாரு, அந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா? இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் பணம் இருந்தா வாங்கிப்படலாம், எதை வேணாலும் காசு தான் ஜாதிக்குது, பணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். காசு இருந்தா எல்லாத்தையும் சகாயமா வாங்கிப்படலாம். கோடி கோடியா கொடுத்தாலும் ஐயா சகாயத்தை வாங்க முடியல. நெஞ்சம் நிமிர்த்து லஞ்சம் தவிர்த்துன்னு வாழ்ந்த ஐயா ஐஏஎஸ் ஆட்சியாளர் ஐயா சகாயம் தான் அந்த ஆம்பளை பிள்ளை. அப்ப அந்த தாயை எப்படி கொண்டாடணும், எவ்வளவு பெரிய பொறுப்போட. சோத்துல கல்லெடுக்க தெரியாதவைய சின்ன சொக்கநாதர்கள் சொறிக்கல்ல கண்டுபிடிச்சான்னு பழமொழி. இன்னைக்கு மதுரை மொட்டை கோபுரம் சாட்சி. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுந்தம் போக நினைச்சான்னு ஒரு பழமொழி. யார் அது? எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் இருக்கு. காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவதில்லை. நாளைய தலைமுறைக்கு என்ன சொல்லி கொடுக்கிறோம், எப்படி வளருது நம்ம சமுதாயம், எப்படி இருந்தது நாடக உலகம், எப்படி இருந்தது கிராமத்தார்கள். நாடக நடிகர்கள் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, நேரம் இப்போ சரி பரவாயில்ல விடுங்க, சரி சரி ஒன்றும் பரவாயில்ல, இந்த பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்னா நேரம் போகிறத பற்றி அக்கவலையே இல்லையே.
ஆஹா.
காலம் அறுதல்னு ஒரு கதை வச்சாரு, காலம் அறுதல்னு ஒரு அதிகாரம் வச்சாரு வள்ளுவர். காலம் கருதுன்னு இடத்தார் சொல்லி ஞாலம் கருதுன்னு கைகூடும்னார்ல.
காரைக்குடியில கம்பன் கழகம்னு ஒரு கழகம் இருக்கு, இப்ப இருக்குல்ல, அதை தோற்றுவித்தவர் கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா. அவர் தான் முத முதன்னு கம்பன் கழகத்தை காரைக்குடியில தோற்றுவிக்கிறார். கம்பன் கழகத்தை தோற்றுவிக்குவதற்கு முக்கியஸ்தர்களை கூப்பிடணும்ல, முதன்மையானவர் அந்த நாட்டோட முதலமைச்சரை கூப்பிடுறாரு. பத்திரிக்கை அடிச்சாச்சு, விழா இத்தனை மணிக்கு தொடக்கம்னு பத்திரிக்கை போட்டாச்சு. ஐயா கணேசன் ஐயா ரொம்ப நேரத்தை கடைபிடிப்பாராம், ஒரு வினாடி கூட தாமதப்படுத்த மாட்டாராம். அவ்வளவு உயிரா நேரத்தை மதிக்கிறவர். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசுறோம். காலத்தை மதித்தவர்களை காலம் ஒரு நாள் மதித்து கொண்டே இருக்கும். காலத்தை மதிக்காதவர்களை ஒரு காலத்திலையும் காலம் மதிக்காது. இதுக்கு வரலாற்று சான்று நிறைய இருக்கு. இப்ப கம்பன் அடிப்பொடி சா கணேசா விழா பத்திரிக்கை அடிச்சிட்டாரு, முதலமைச்சருக்கு சொல்லியாச்சு. முதலமைச்சர் சென்னையிலிருந்து காரைக்குடிக்கு தொடர் வண்டியில வர்றாரு. 10 நிமிடம் தாமதம். தொடர் வண்டினா என்னன்னு கேக்குறீங்களா?
ஆ
ரயில் பொட்டி. தொடர் வண்டினா தெரியாது, ரயில்னா தெரியும். அப்படி தொடர் வண்டியில வந்துகிட்டு இருக்காரு. 10 நிமிடம் தாமதம். 10 நிமிடம் தாமதமானோன்னு முதலமைச்சருக்கு பயம் வந்துருச்சு. ஏன்? அவர் நேரத்தை ரொம்ப கடைபிடிப்பார். அந்த பயம் இருக்கணும் இல்ல. முதலமைச்சராகவே இருந்தாலும் அவர் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் பயப்படுறாரு. ஏன்னா அவர் நேரத்தை கடைபிடிப்பாருன்னு. அப்படி நேரத்தை கடைபிடிக்கிற அவருக்கு நம்ம தாமதமா போனா வருத்தப்படுவாரு அப்படின்னு வேக வேகமா அந்த தொடர் வண்டியிலே குளிச்சுட்டு உடை மாத்தி வர்றாரு. 10 நிமிடம் தாமதம். முதலமைச்சர் வரணும்னு அவர் காத்திருக்கல, விழாவை தொடங்கிட்டாரு. கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்கன்னு பாட ஆரம்பிச்சிட்டாரு. மேடைக்குள்ள நுழைஞ்சாரு முதலமைச்சர். மன்னிப்பு கேட்டுக்கிட்டே வந்தார். பொறுத்தள்ள வேண்டும், நான் தாமதமாக வந்ததற்கு நான் காரணம் அல்ல, அதாவது நான் தாமதமாக வந்ததுக்கு மாநில அரசு காரணம் அல்ல, மத்திய அரசு காரணம்னாரு. மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வந்த தொடர் வண்டி ரயில் பொட்டி மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு, ஏன் கட்டுப்பாட்டில் இல்லை, அதுல வேகமா வந்திருப்பேன்.
ஓஹோ.
அவங்க தான் தாமதப்படுத்திவிட்டா நான் வர தாமதம்னு அவர் தப்பிச்சாராம். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி, ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து, நாடினேன் ஆடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணு கடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் வண்ணமாக அழகு மலையாகி வேள்விமலை சாரலுக்கு வந்து விட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலு மயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனருவ மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. திகட சக்கர சமூகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வெண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமலாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்றாரு சிறுவிடல் பட்டியார். ஆகவே விநாயகனை பணிந்து பிறகு பணியை தொடர்வோம்.
இங்கு நாரதராக வேடந்தாங்கி நடிக்கும் அண்ணன் கவிராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அணிவித்து
இங்கு நடிகர்களாக நடிக்கும் அனைவருக்கும் தலா 500 ரூபா வீதம் 5000 ரூபா வழங்கப்படுகிறது. மேல்ராங்க அன்னக்களஞ்சியம் சார்பாக.
மேலராங்கியம் குமாரண்ணன் அவரது சகோதரர் பாலு அம்பலம் அவரது அப்பா அன்னக்களஞ்சியம் சார்பாகவும் விழாவிலுடைய எல்லா கலைஞர்களுக்கும் தலா 500 வீதம் 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது அன்பளிப்பாக.
நன்றி நன்றி. அன்பளிப்பை வழங்கிய மரியாதைக்குரிய மேலராங்கியத்தை சேர்ந்த அன்னக்களஞ்சியம் ஐயா அவருடைய குடும்பத்தார்கள் சார்பாக தலா 500 ரூபாய் வீதம் 5000 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள், மாலை அணிவித்திருக்கிறார்கள். நன்றி, உளமார்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆகிய நாளை விநாயகனை பணிந்து பிறகு பணியை தொடர்வோம்.
சாப்பாடு அப்படி போடுவாரு. ஆமா.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினார். வாராத புத்தி வரும், சித்தம் தரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சித்தி தரும் தான். சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அழியாத பெரும் செல்வம் அவனே,
அழியாத பெருசெல்வம் அவனே,
தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. வழியின்றி வேலன் அவன் திகைப்பான், புறவள்ளிய வல்கை பிடிக்க துடிப்பான்.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளியவளும் கைப்பிடிக்க துடித்தான்.
மறந்து விட்டான் அன்னையே நினைப்பான்,
விட்ட அண்ணனையே நினைப்பான்,
மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைப்பான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைப்பான். பிள்ளையார் சுழி போட்டு,
பிள்ளையார் செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
அவன் ஆட்டம் என்று எவ்வாறு நடக்கும்? கணேசன் ஆட்டம் என்று எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு,
செயலதுவும் தொடங்கி.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், அது துயர் யாவும் முன் நின்று தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், அருமையாவும் முன்னே தடுக்கும்.
அஞ்சேலன் ஒரு மாதம் எடுக்கும்,
அங்கேயே ஒரு பாகம் எடுக்கும்.
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். கணேசன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு
பிள்ளையார் செயலதுவும் தொடங்கு.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும்.
தொடங்கு தொடங்கு தொடங்கு.